கால் கேஜியாகவே டீ கேக் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் ரெண்டு பாக்ஸ்லேயும் ஊற்றி வச்சுருந்தேன். நல்லா சாஃப்டாக வந்துச்சு. நானாக தான் சும்மா சாக்கோ சிப்ஸ் போட்டு கொடுத்தேன். அவங்க அதெல்லாம் கேட்கல, ஆனால் நானே போட்டு விட்டேன். நல்லா சாஃப்ட்டுங்க. இனிப்பு ரொம்ப கம்மியாக போடுங்க, டீயில் தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னாங்க. அதனால் இனிப்பு வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு வந்து நல்லா பன்னு மாதிரி இருந்துச்சு தொட்டு சாப்பிட்றப்ப டீயில். அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். இந்த கிச்சன் வந்து அம்மா வீட்டு கிச்சன் தாங்க. என்ன வித்தியாசமான கிச்சனாக இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இது அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். பருப்பு பாயசம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க போல் மதிய சாப்பாட்டுக்கு. நாங்கள் சாப்பாடெல்லாம் எங்கள் வீட்டிலேயே முடிச்சுட்டு வந்துட்டோம். அதனால் சாப்பிடல. முப்பதாவது நாள் விசேஷம் இன்றைக்கி அப்பாவுக்கு. அதனால் கோவிலுக்கெல்லாம் போய் அங்கே தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு, சரி இந்த பருப்பு பாயசம் நல்லா கெட்டியாகி போச்சு ரொம்பவும், சூடு பண்ணி சாப்பிட்லாமே இப்போ சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா பாசிப்பருப்பெல்லாம் வறுத்து போட்டு நம்ம இந்த மாதிரி பாயசம் வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த நாளே நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் ஊருக்கு. அடுத்த நாள் சமையல் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், கறி சுண்டக்காய் காரக்குழம்பு தான் வச்சேன். நம்ம தோட்டத்துலேயே கறி சுண்டக்காயெல்லாம் இருக்குது. அது ரொம்ப நாளாக அதோட டேஸ்ட்டு தெரியாமல் நான் வைக்காமல் இருந்தேன். வச்சு பார்த்ததுக்கப்புறம் இருந்துச்சு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு கறி சுண்டக்காய் குழம்பு. அதை வீடியோ எடுக்க முடியலை. நம்ம வீட்டில் ஹவுஸ் ஓனரே கபோர்டு ஒர்க் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் அவங்களுக்கு சரி வேலை பார்க்குறவங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கலாம் தான் அவங்களுக்காக ரோஸ் மில்க் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நமக்கு தெரிஞ்சவங்க ரமலான் நோம்பு கஞ்சி கொடுத்தாங்க. சரி சூடு கம்மியாக இருக்கிறதுனால சூடு பண்ணி சாப்பிடலாம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.